திராவிட மாடல் அரசு ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. கண்டிப்பா அதுக்கான எதிர்வினைகள் பயங்கரமா தான் இருக்க போகுது. திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஆவுனா ஆளுநர் மாளிகைக்கு முறையிடுறதுக்காக ஓடி போவாங்க. அவங்களே இப்போ ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா எப்ப பார்த்தாலும் ஆளுநருக்கு எதிராகவும் ஆளுநர் பதவிக்கு எதிராகவும் ரொம்ப மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் ஒரு பெரிய ஆப்பு வைக்க போறாரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக ஈமுக்கோழி பிரபலம் பெரியார் பேரன் ஃபெயில்டு ஆக்டர் சத்யராஜ் இருக்கார் இல்லையா, அவரு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்க போய் இப்போ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறாரு. சாதாரணமா ஒரு மனுஷன் இத மாதிரி அசிங்கப்பட்டாலோ அவமானப்பட்டாலோ அவ்வளவு சீக்கிரமா அவர் பொது வெளியிலுக்குலாம் வரமாட்டாரு. வெளியில வரத்துக்கே அவருடைய தலையை காட்டுறதுக்கே கூச்சப்படுவாரு. பட் நம்முடைய ஈமு கோழி சத்யராஜ் அவர்கள் அதை மாதிரிலாம் கிடையாது. என்ன மேட்டர் நடந்திருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்களை என்னுடைய குடும்பத்தின் சார்பாக நான் சொல்லிக்கிறேன். சகல செல்வங்களும் பெற்று கடவுள் ஆசீர்வாதத்தோட நல்ல ஆரோக்கியமா சந்தோஷமா இருங்க.
Watch films, everything is fine. But you know, Ajith வாழ்க, Vijay வாழ்க, you know, நீங்க எப்போ வாழ போறீங்க? When are you going to live?
No, I think that was a lovely thing you told fans.
So I'm, I'm, I'm very grateful to the love that you have all given me, but please look after your life.
I love that.
I'd be a very happy man when I get to know that my fans are also doing very well in life.
சூப்பர்ல, உண்மையிலே சூப்பர்ல. இத மாதிரிலாம் எந்த நடிகர்களாச்சும் பேசியிருக்காங்களா? இது வரைக்கும் எந்த திரைப்பிரபலங்களாச்சும் இத மாதிரி பொது மக்களுக்காகவும் அவங்களுடைய ரசிகர்களுக்காகவும் பேசியிருக்காங்களா? அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எப்ப வாழ போறீங்க? Top notch A K sir. Thiru Ajithkumar அவர்கள் சொன்ன இந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் வெறும் சினிமா ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, அரசியல் தலைவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தான். சோசியல் மீடியா பிரபலங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தான். இங்க பல துறைகள் இருக்கு. அந்த துறைகள்ல இருக்கக்கூடிய ஒரு சில பேரை ஒரு சில பேர் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அவங்களுக்கும் தான். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும்னு. அதை தான் இங்க நம்முடைய அஜித்குமார் அவர்களும் சொல்றாரு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கஷ்டப்படுறவங்கள ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, இத மாதிரி திரை பிரபலங்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு சில பிரபலங்களுக்கும் அவங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்றாங்க. பந்தா காட்டுறன்ற பேர்ல தேவையில்லாத பல விஷயங்களை அவங்க பண்றாங்க. இத மாதிரிலாம் இவனுங்க பண்றதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஒருத்தருக்கும் நயா பைசா பிரயோஜனம் கிடையாது. திரு அஜித்குமார் அவர்கள் இது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இல்லையா, இதுக்கப்புறமா ஆச்சும் முட்டாள்தனமா நடந்துக்கிற ரசிகர்கள் அது மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பண்ண போறாங்கன்றத பார்ப்போம். ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வருவோம். தமிழக ஆளுநராக திரு ஆர் என் ரவி அவர்கள் தான் வரப்போறாரு அப்படின்ற ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட், அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரத்துக்கு முன்னாடியே ஆர் என் ரவி அவர்கள் தமிழக ஆளுநரா வருவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது. ஆளுநராக இன்னும் ஆர் என் ரவி அவர்களை அபிஷியலா அனௌன்ஸே பண்ணல. அதுக்குள்ளேயே அப்போ திமுக, திமுக உடைய கூட்டணி கட்சிகள் சொல்லி நிறைய பேரு பயங்கரமா கதறினாங்க. அது எல்லாமே எனக்கு இன்னமும் அப்படியே ஞாபகத்துல இருக்கு. முக்கியமா விசிகா தலைவர், விசிகா நிர்வாகிகள் இவங்க கதறினதெல்லாம் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. இவங்கெல்லாம் இத மாதிரி கத்தி கதறி கூச்சல் போடுறதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா திரு ஆர் என் ரவி அவர்கள் ஒரு சம்பவக்காரன் தான் அப்படின்ற மாதிரி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது சரியாதான் இருக்கு. திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அதிமுகவுடைய ஆட்சியை கலைக்கணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலகணும்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ ஆளுநர் மாளிகைக்கு நடையோ நடன்னு நடந்துட்டே இருந்தாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆளுநர் மாளிகைக்கு போயிடுவாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருக்கோம். இப்போ திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா பழைய உருட்டு கதைகளை உருட்டி ஆளுநரை அவமானப்படுத்துறது, அவரை அசிங்கப்படுத்துறது, சோசியல் மீடியால ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை தரங்கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தி திட்டுறதுன்னு திமுகவினர், திமுக ஆதரவாளர்கள் மட்டும் கிடையாதுங்க, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவர்களும் பண்றாங்க. அது ஏன் தேசிய கீதம் மேல இவங்களுக்கெல்லாம் வன்மம்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு விஷயத்தை வச்சு மட்டுமே இவங்க பிரச்சனையா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆண்டினுடைய முதல் சட்டப்பேரவை கூட்டம் கூடும்பொழுது கூட இதை வச்சுதான் பிரச்சனை பண்ணாங்க. இத்தனைக்கும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முன்னாடியே சொல்லிட்டாரு, சட்டப்பேரவையில கூட சொன்னாரு. ஆனா ஆளுநர் சொன்னதை அவங்க கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே மோசமான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாரு. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்துல திமுக உடைய எம்பிக்கள், திமுக உடைய அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள்னு நிறைய பேரு ஆளுநருக்கு எதிராக ரொம்ப ரொம்ப மோசமாலாம் பேசியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ற வகையில ஆளுநர் மாளிகையில இருந்து சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட கிடையாது, கண்டிக்கப்பட்டதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க. திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதையை வலியுறுத்துவதையும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறு பிள்ளைத்தனமானது என்று வற்புறுத்துகிறார். அபத்தமானது, சிறு பிள்ளைத்தனமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக இருக்கும் அவர், மதிக்காத தலைவராக இருக்கும் அவர், அவர் யாருன்னா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை வஞ்சகம் செய்ததற்கு நன்றி. இத்தகைய ஆணவம் நல்லது அல்ல, இத்தகைய ஆணவம் நல்லது அல்ல. பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பே உயர்ந்த நம்பிக்கை என்பதையும் மறந்து விடாதீர்கள்.
அவர்கள் இத்தகைய வெட்கக்கேடான அவமானத்தை விரும்பவோ பொறுத்து கொள்ளவோ மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாகவே ஆளுநர் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு. ஹோம் மினிஸ்டர் கிட்ட மீட்டிங்லாம் வேற இருக்கு. தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு குறித்து இங்க எது மாதிரி எல்லாம் பேசிட்டு வராங்க அப்படின்றத நாம தினம் தினம் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். சோ இது மாதிரியான பல விஷயங்கள் இது மாதிரியான பல விஷயங்கள் தமிழகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. இது குறித்தெல்லாம் அந்த மீட்டிங்ல ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேச போறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நம்முடைய திராவிட மாடல் எப்படிதான் இந்த ஒரு சுச்சுவேஷனை சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி எல்லா பக்கத்துல இருந்தும் திமுகவுடைய அரசு அடி வாங்கிட்டு இருக்கு. நேரம் வேற அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இந்த விஷயத்துல இவங்க எப்படி சிக்கி சின்ன பின்னமாக போறாங்களோ தெரியல. அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அடுத்ததாக ஈமு கோழி பிரபலம் பெரியார் பேரன் ஃபெயில்டு ஆக்டர் சத்யராஜை பத்தி பார்க்கலாம். ஈவே ராமசாமி அவர்களை குறித்து திரு சீமான் அவர்கள் என்னெல்லாம் பேசினாரு, இப்போ அது எப்படி ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு, இங்க என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நாம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த விவகாரத்துல கண்டிப்பா நான் என்னுடைய கருத்து பூக்களை அள்ளி வீசுவேன் அப்படின்ற மாதிரி வம்படியா வம்படியா நம்முடைய ஈமுக்கோழி சத்யராஜ் அவர்கள் பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க.
தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியல் அடிநாதமான சமூக நீதி கோட்பாட்டை பொது மேடைகளில் விளக்கி சொல்லி, உண்மையான விளக்கத்தை சொல்லி, அதில் என்னென்ன குறைகள் இருக்குது, என்னென்ன தவறுகள் இருக்குது, நாங்கள் வந்தால் இதையெல்லாம் மாற்றி காட்டுவோம் அப்படின்னு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏதோ அரசியல் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக புதுசு புதுசாக பேசுகிறவங்கள புதுசு புதுசாக தான் சொல்ல முடியும். அவங்கள பார்த்து கோபமே வரல, பரிதாபமாக தான் இருக்குது. பெரியாருக்கு எதிராகவும் திராவிட கருத்தியலுக்கு எதிராகவும் புலம்புபவர்களை பார்த்து பரிதாபப்பட்டு அவர்கள் அவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை மட்டும்தான் தெரிவிக்க முடியும். அந்த கருத்தியலின் மீது யாருக்கும் விமர்சனம் இல்லை. தனி மனித விமர்சனம், தனி மனிதர்களுடைய போக்கில் விமர்சனம், இது மட்டும்தான் இருக்குது. கருத்தியல்ல விமர்சனம் இல்லை அப்படிங்கிறது இத்தனை கட்சிகளும் நிரூபிச்சிருக்காங்க. அதனால அவர்களுக்கு ஒரு சாதாரண பெரியாரின் தொண்டன் என்ற முறையில் நன்றியும் கூறிக்கொண்டு, இந்த புலம்பல்களுக்கு புலம்பும் நண்பர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு ஈமுக்கோழி சத்யராஜ் அவர்கள்கிட்ட சில நாக்கு புடுங்குற கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. நாம் அதை கேட்டுருவோம். திராவிடத்துக்கு ஒரு இழுக்குன்னா ஓடி வந்து ஒப்பாரி வைக்க தெரிஞ்ச உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவிக்கு அவ்வளவு பெரிய கொடூரம் நடந்திருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு வக்கில்ல பாத்தீங்களா? வேங்கை வயல் முதல் பல அசம்பாவிதங்கள், பல கொடூரமான விஷயங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு.
அதுக்கெல்லாம் என்னைக்காச்சும் இவரு இவருடைய கீஞ்ச வாயை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் பேசியிருக்காரா? ஏதாச்சும் கருத்துக்கள் சொல்லியிருக்காரா? இதுல ஆழ்ந்த அனுதாபங்கள்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. ஈவேராவுக்கு எதிராக பேசுறாங்க, திராவிடத்துக்கு எதிராக பேசுறாங்க, யாருமே அவங்களுடைய கருத்தியலுக்கு எதிராக பேசுறதே இல்ல. வெறும் தனி மனித தாக்குதல் மட்டும்தான் இவங்க எல்லாருமே பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய ஈமு கோழி சத்யராஜ் அவர்கள் சொல்றாரு. ஈமு கோழி சத்யராஜ் அவர்களுக்கு முடி கொட்டும் போது கூடவே உள்ள இருக்கிற மூளையும் சேர்த்து கொட்டிடுச்சு போல. சார், யாருமே ஈவேராவின் தனி மனித ஒழுக்கத்தை குறித்து பேசவே இல்லை. ஈவேரா அவர்கள் முன் வச்ச கருத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை குறித்து பேசிதான் பயங்கரமா சாடுறாங்க. உங்களுக்கு உண்மையாலேயே என்ன நடக்குதுன்றது புரியுதா, இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? ஏன் சார் இப்படி லூசுத்தனமா பேசி வாங்கி கிட்டிக்கிறீங்க? ஜாதி மதம் அது இதுன்னு பேசி நீங்க பகுத்தறிவுல வந்து நிப்பீங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்க வேண்டியது இருக்கு சார். உங்களுக்கு இங்க ஒரு போட்டோ போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. ஈவே ராமசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய பயோபிக் ஒண்ணு வந்திருந்தது. அதுல சத்யராஜ் அவர்கள் தான் பெரியாரா நடிச்சிருப்பாரு. தமிழ்ல அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது பெரியார், தந்தை பெரியார் அப்படின்ற பெயர்ல தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இதே படம் தெலுங்குல ரிலீஸ் ஆகும்போது, டப்பிங் பண்ணி தெலுங்குல ரிலீஸ் ஆகும்போது ராமசாமி நாயக்கர் அப்படின்ற மாதிரி அந்த ஜாதி பெயரோட தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்டி சார் இது, ஏன்டி இது? ஜாதியை ஒழிச்சாரு, ஜாதியை ஒழிக்க கஷ்டப்பட்டாரு, யாருமே அவங்களுடைய ஜாதியை அவங்களுடைய பெயருக்கு பின்னாடி போடக்கூடாதுலாம் சொன்னாரு. இது மாதிரி எவ்வளவு உருட்டுகளை உருட்டுனீங்க. ஆனா அவருடைய பயோபிக்க தமிழ்ல ரிலீஸ் பண்ணும்போது தந்தை பெரியார்னு ரிலீஸ் பண்றீங்க. அதே படத்தை தெலுங்குல டப்பிங் பண்ணி அங்க ரிலீஸ் பண்ணும்போது ராமசாமி நாயக்கர் அப்படின்ற மாதிரி அந்த ஜாதி பெயரோட ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. ஏன் சார்? பிசினஸ் பிசினஸ் உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா சார்? இப்போ நம்முடைய ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார் இல்லையா, அவரு இந்த ஈமுக்கோழி சத்யராஜை கீழ்ச்சி தொங்க விட்டுருப்பாரு, கீழ்ச்சி தொங்க விட்டுருப்பாரு. அந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன், நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இந்த சத்யராஜன் ஒரு நடிகர் இருக்கிறார்ல, பெரிய புட்டிக்கு மாதிரி இல்லாத புரட்சி எல்லாம் பேசுவாரு. அவர் மகனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வச்சாரு? எல்லா கருப்பு சட்டை, அவரு எதை குடிச்சாலும் கருப்பாவே குடிக்கிற மாதிரி பேசுவாரு. அப்புறம் அவரு மகனுக்கு திருமணம் நடந்தது, எப்படி நடத்தினாரு? விநாயகர் வழிபடி நடத்தினாரு. என்ன கேட்டா, இல்ல எங்க வீட்டுல வந்து அது சம்பிரதாயம் எப்படி நடத்த சொல்லிட்டாங்க. அப்ப என்ன மதுக்கிட்டா வந்து வெளியில வந்து பேசுற, உன் வீட்டுல பேசு. அப்ப இல்லாத புரட்சினா இதுக்கு வெளியில வந்து பேசுறீங்க. சாமி இல்ல, கடவுள் இல்ல, நான் பூனையை குறுக்க விடுவேன் அப்படி உன் மகன் கல்யாணம் நடத்தி காட்ட வேண்டியதானே. அப்ப இது யாரை ஏமாத்துற வேலை இது? அப்ப அப்ப சொல்லிட்டீங்க, இல்ல இல்ல நான் வந்து அந்த கொள்கையில இருக்கேன், என் வீடு வந்து அந்த வேற கொள்கையில இருக்குது. ஏன்னா அப்ப மக்கள் வேற கொள்கையில இருக்கான், எதுக்கு உன் கொள்கையை அங்க திணிக்கிற, எதுக்கு இல்லைங்கிற? இருக்குதோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம், எதுக்கு நீ இல்லைங்கிற? ஒருத்தன் நம்பிக்கையை ஒருத்தன் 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 வந்து இருக்குதுன்னு நினைக்கிறவன அவனோட வந்து அந்த எண்ணத்தை நீ எப்படி கொச்சைப்படுத்துற? இதுதான் சார் இவங்களோட ரெட்டை வேணும். இது எல்லாமே இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டு நிக்கிறாங்க.
இதான் இதான் இந்த ஈமுக்கோழி சத்யராஜுடைய சுயரூபம். வெளியில மேடைகளை பேசும்பொழுது அப்படியே பகுத்தறிவு சிந்தனைகளா பேசி தள்ளுவாரு. ஈவேரா அவர்கள் சொன்ன கருத்துக்களை அப்படி பேசுவாரு. ஆனா அத அவருடைய வீட்டுல மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாரு. மத்தவங்களை ஃபாலோ பண்ண சொல்லுவாரு, மத்தவங்க அது மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாரு. ஆனா இவரோ இவருடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களோ இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்பையும் ஈமுக்கோழி சத்யராஜ் அவர்கள் எடுக்க மாட்டாரு. ஈவேரா அவர்கள் ஏகப்பட்ட கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்துக்களை நீங்க ஏதாச்சும் ஒண்ணுத்தாச்சும் ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? சொல்லுங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தாச்சும் நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை நீங்க ஃபாலோ பண்ண வச்சிருக்கீங்களா? இல்லையே, இல்லையே. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே உங்களால மாத்த முடியல, அவங்கள ஃபாலோ பண்ண வைக்க முடியல, அதுக்கான திராணி தெம்பு முதுகெலும்பு எதுவுமே இல்ல. நீங்கெல்லாம் பொது மேடைகள்ல இது மாதிரிலாம் பேசலாமா? பொது வெளியில இது மாதிரிலாம் பேசலாமா? சொல்லுங்க சார், இதை மாதிரிலாம் நீங்க பேசலாமா? ரைட்டு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. பணியை தொடர இயலவில்லை, காவல் ஆய்வாளர் கடிதம். தமக்கு தெரியாமல் தனது காவல் நிலைய காவலர்களை வேறு இடத்திற்கு பணியமர்த்தும் செயல்கள் நடைபெறுகின்றன. தன்னுடைய பணியை தொடர இயலவில்லை என கூறி உள்துறை செயலாளருக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் காவல் ஆய்வாளர் அனுப்பியுள்ள கடிதத்தால் பரபரப்பு. தமிழகத்துல, நம்ம தமிழகத்துல இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு போட்டோ ஒண்ணு போடுறேன், அந்த போட்டோவை பாருங்க. இதுதான் சமத்துவ பொங்கல், ஓகேங்களா? சமத்துவ பொங்கல் திராவிட மாடல் ஆட்சியால கொண்டாடப்பட்ட சமத்துவ பொங்கலுடைய புகைப்படம் தான் இந்த புகைப்படம். ஒரு பக்கம் இஸ்லாமியர் இருக்காங்க, நடுவுல கிறிஸ்துவர் ஒருத்தவங்க இருக்காங்க, இந்த பக்கத்துல ஹிந்துவா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இருக்காங்க, அப்புறமா நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. அதாவது சமத்துவ பொங்கல், செக்குலர் பொங்கல், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் பொங்கலை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஓகே. அது என்ன அடுப்பு எரியவே இல்லை, பானை இருக்கு, பானையில அந்த சாதம் தண்ணி இந்த பொங்கல் பண்றதுக்கு வைக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கானே தெரியல. பட் அடுப்பு எரியல, அடுப்பு எரியல. ஒருத்தவங்க செருப்பு போடுறாங்க, நம்முடைய துணை முதல்வர் ஷூ போட்டிருக்காரு. யாராச்சும் ஷூ போட்டுக்கிட்டு செருப்பு போட்டுக்கிட்டு இது மாதிரிலாம் பொங்கல் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்கறாங்க. அத மாதிரியான கேள்விகள் தவிர்க்கப்படணும். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா செட்டு, ஓகேங்களா? உங்களால பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், உங்களால கண்டுபிடிக்க முடியும் இது செட்டு தான். ஸோ இது உண்மையாலே அங்க பொங்கல் வைக்கிறாங்களான்னா கிடையாது. இது வந்து சும்மா வச்சிருக்காங்க, அந்த ஷோ கேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஷோ கேஸா வச்சிருக்காங்க. சமத்துவ பொங்கல் நம்ம கொண்டாடணும் அப்படின்றதுக்காக இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, இது மாதிரியான ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க. இங்க போயிட்டு நீங்க இந்த லாஜிக்லாம் எதிர்பார்க்க கூடாது. ஏன் நெருப்பு எரியல, ஏன் அவங்க ஷூ போட்டிருக்காங்க, ஏன் இதை மாதிரி எல்லாம் செருப்பு போட்டிருக்காங்க, அதுல ஏன் கிறிஸ்துவர் இஸ்லாமியர்லாம் இருக்காங்க, இது மாதிரியான கேள்விகளை நீங்க கேட்கக்கூடாது. அண்ட் ஆல்சோ ஒரு சில பேர் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருந்தாங்க, கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஹிந்து பண்டிகையில என்ன வேலை அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சமத்துவ பொங்கல்னா என்னன்னு புரியல போல. சமத்துவ பொங்கல்னு சொல்றவங்க பொங்கல் அப்படின்ற இந்த ஒரு பண்டிகை இருக்கு இல்லையா, இது ஹிந்து பண்டிகை கிடையாது இந்து பண்டிகை கிடையாது அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக தான் இது மாதிரி சமத்துவ பொங்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த சமத்துவ பொங்கல்ல கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லாம எப்படிங்க இருப்பாங்க? சரி, நாம அடுத்த செய்திக்கு போயிடலாம். பாருங்க, பராமரிப்பு பணிக்காக மூடப்பட்ட கண்ணாடி பாலம். கன்னியாகுமரியில் வள்ளுவர் சிலைக்கு செல்வதற்காக புதிதாக கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் பராமரிப்பு பணிகளுக்காக மூன்று நாட்களுக்கு மூடல். மூணு நாட்களுக்கு மூடி இருக்காங்க. பராமரிப்பு பணி நடக்கிறதுனால அந்த ஒரு பாலத்தை, கண்ணாடி பாலத்தை மூடி இருக்காங்க. இந்த கண்ணாடி பாலத்தை ஓபன் பண்ணி ஒரு மாசம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆமா, ஒரு மாசம் கூட ஆகல. அதுக்குள்ள மூணு நாள் மூடி இருக்காங்க. கேட்டா பராமரிப்பு பணி அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கண்ணாடி பாலத்தை ஓபன் பண்ணாங்க இல்லையா, அப்பவே ஒரு சில விமர்சனங்களா வந்திருந்தது. அதுல ரொம்ப முக்கியமானது இது. இதை பாருங்களேன். தூத்துக்குடியில் பாலம் உடைந்தது, திருவண்ணாமலையில் பாலம் உடைந்தது, திருச்சியில் பாலம் உடைந்தது. எல்லாமே பல கோடிகள் செலவு பண்ணி தான் கட்டியிருக்காங்க. ஆனா இந்த புயல், மழை, வெள்ளம் காரணமாக இந்த பாலங்கள் உடைஞ்சு போச்சு. இத மாதிரி கல்லால் கட்டிய பாலமே ஊழலால் உடைகிறது, கண்ணாடி பாலத்தின் நிலை என்னாகுமோ அப்படின்ற மாதிரி அப்பவே ஒரு மகான் இத மாதிரியான ஒரு இமேஜை போட்டிருந்தாரு. இப்போ அவர் போட்ட மாதிரியே மெயின்டெனன்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவிலேயே முதல் கண்ணாடி பாலம், கடலுக்கு மேல் இருக்கக்கூடிய கண்ணாடி பாலம் அப்படின்ற மாதிரிலாம் ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ மெயின்டெனன்ஸ்ல மூடி இருக்காங்க. ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.